எங்களின் ஜாலம் உங்கள் வாழ்வில் எண்கள் செய்யும் மாயம். உங்களின் பெயரில் உங்கள் செல்பேசி எண்ணில் நீங்கள் செய்யும் சிறு திருத்தம் உங்களின் வாழ்க்கையையே மாற்றிடப் போகிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? முடியும் என்பதே எண் கணிதத்தின் வெற்றி சூத்திரம். அதனை தங்களுக்கு வழங்குவதே எங்களின் தாரக மந்திரம். விதியை வெல்லும் மதிநுட்பமே எண் கணிதத்தின் சிறப்பு. உங்களுக்கான அதிர்ஷ்டம் அழைக்கிறது எண் கணிதம் மூலமாக. நழுவ விடாதீர்கள். இனியும் காத்திருக்க வேண்டாம். இன்றே வாருங்கள். உங்கள் பெயரை சரி செய்து வாழ்வில் உயர்வை அடையுங்கள். இன்றே வருக, வாழ்வில் நன்றே பெறுக.
டாக்டர் ராமதாசும் டாக்டர் அன்புமணியும் ஒன்று சேர வேண்டும் என பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கேட்டுக்கொண்டுள்ளார். அன்புமணி ராமதாஸ், டாக்டர் ராமதாஸ் ஒன்று சேர வேண்டும் என்றும், பாரதிய ஜனதா கூட்டணியில் அவர்கள் தொடர வேண்டும் என்றும், அனைத்து கட்சிகளும் திமுகவை வீழ்த்துவதற்கு பாகுபாடின்றி ஒன்றிணைய வேண்டும் என்றும், பாமக பிரச்சனைக்கு பின்னணியில் பாரதிய ஜனதா இல்லை என்றும், பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி உடைந்துவிடும் என்பது திருமாவளவனின் எண்ணம், அது ஒருபோதும் ஈடேறாது என்றும், திமுக கூட்டணியிலிருந்து திருமாவளவன் வெளியேற வேண்டும் என்பது எனது விருப்பம். 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணியை நம்பி மட்டும் முதலமைச்சர் களத்தில் இருக்கிறார். தேர்தல் வாக்குறுதியில் அறிவித்த பெரும்பாலானவற்றை அவர் நிறைவேற்றவில்லை. சொத்து வரி, மின்கட்டண உயர்வு போன்றவற்றால் பொதுமக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். மீதமுள்ள 10 மாத ஆட்சி காலத்தில் மாதந்தோறும் மின்கட்டணம் வசூலிக்கும் திட்டத்தை நிறைவேற்றவில்லை எனில் வர இருக்கும் பாரதிய ஜனதா ஆட்சியில் நிறைவேற்றப்படும். ஒவ்வொரு புதிய திட்டம் கொண்டு வரும்போதும் பல்வேறு எதிர்ப்புகள் இருக்கத்தான் செய்யும். ஆதார் அட்டை கொண்டு வந்தபோது பல சிக்கல்கள் இருப்பதாக சொல்லப்பட்டது. அதேபோல தங்க நகை கடனுக்கு புதிய விதிமுறைகள் சிக்கல்கள் இல்லாமல் நடைமுறைக்கு வரும். NRC சட்டம் முஸ்லிம்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்டது அல்ல. அண்டை நாடுகளிலிருந்து மேற்கு வங்காளம் வழியாக பயங்கரவாதிகள் ஊடுருவதை தடுக்கவே இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. எந்த முஸ்லீமும் இந்த சட்டத்தால் பாதிக்கப்படவில்லை. இவ்வாறு நயினார் நாகேந்திரன் நெல்லையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.